அன்பு நேயர்களே வணக்கம். எமது அலைவரிசையில் பல மாதங்களுக்கு முன்பு உமிடிஜி பைசன் ஜிடி ரெண்டு என்கிற ஐந்து ஜி அலைபேசியை மதிப்பாய்வு செய்தோம். அதன் வகையில் இந்த காணொலியில் இன்னொரு சீன கைபேசியான Ulefone Power Armor பதினெட்டு T என்கிற தயாரிப்பை பார்ப்போம். இது போன்ற பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டும் அல்லது மிக அதிக உயர்ந்த விலையில் அமேசான் இணையதளத்தில் அவ்வாறு செய்யும்போது ஏகப்பட்ட செலவுகள், வரிகள் அல்லது இடைத்தரகர்கள் ஆதாயத்தில் செல்கிறது.
வாங்க இயலும்.
இது போன்ற தயாரிப்புகளை சன்ஸ்கை என்கிற இணையதளத்தில் தெரிவிக்க இயலும். இந்த தயாரிப்பானது சற்று பழமையானது. எனவே இது இப்பொழுது கிடைப்பது சற்று கடினம். மேலும் மேம்பட்டு பல தயாரிப்புகள் வந்துள்ளன. எனினும் இந்த காணொலியில் இந்த பதினெட்டு டி அலைபேசியை பார்ப்போம்.
இப்பொழுது அட்டை பெட்டியை பிரித்தெடுத்து கைபேசியை கையில் வைத்துள்ளோம். அதனுடன் ஒரு பாதுகாப்பு உறை வந்துள்ளது அடக்கத்துடன். மேலும் ஒரு மின்னூட்டி மற்றும் யூஎஸ்பி வடம் வந்துள்ளது. அதனுடன் கூடவே கையேடுகளும் சில பிரசுரங்களும் அடக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது இந்த சாதனத்தின் விவரக்கூற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ பார்த்து கொண்டிருப்பது இந்த கைபேசிக்கான வன்பெட்டகம். இந்த வன்பெட்டகமானது தனியாக தெரிவிக்கப்படுகிறது. இது தயாரிப்புடன் வருவதில்லை. இதுவும் சன்ஸ்கை என்கிற இணையதளத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டது. இந்த வன்பெட்டகமானது ஒரு கால் சட்டையில் சுருங்கும்படி ஒரு பிடிப்புடன் வருகிறது. இந்த பிடிப்பை ஒரு பிரத்யேக தடத்தில் சொருகும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நீல நிற நரம்புகள் பிடுங்கி போன்ற நெகிழி கருவியானது செறிவட்டை நீக்கும் கருவியாகும்.
இங்கு இயங்குதளத்தின் துவக்க பட்டியலில் தமிழ் மொழி இல்லை. ஆண்ட்ராய்டு இயங்குதளம் முழுமையாக ஏற்றப்பட்டதும் தமிழ் மொழியை தேர்வு செய்ய இயலும். இந்த பிரசுரமானது இந்த கருவியுடன் வரும் you smart இணைப்பியுடன் பொருந்தும் துணை கருவிகளை பற்றி விவரிக்கிறது. இதில் பல துணை கருவிகள் தனியாக வாங்கக்கூடியவை. இவைகளை தனியாக தருவிக்க இயலும்.
இப்பொழுது கருவி பெட்டியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கருவி பெட்டியில் பல துணை செயலிகள் வருகின்றன. இவை ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
இப்பொழுது இந்த சாதனத்தின் பிரத்யேக அம்சமான வெப்பப்பட கருவியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் வெப்பம் அதிகமான பொருட்கள் சிவப்பாக காண்கின்றன, வெப்பம் தணிந்த பொருட்கள் நீலமாக காண்கின்றன. இந்த சாதனத்துடன் ஒரு யூஸ்மார்ட் இணைப்பி வருகிறது. இந்த யூஸ்மார்ட் இணைப்பியுடன் பல துணை கருவிகளை இணைக்க இயலும். ஒரு துணை கருவியான அகநோக்கியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அகநோக்கியினை தனியாக தருவிக்க இயலும். இப்போது இந்த அகநோக்கியை எவ்வாறு இந்த சாதனத்துடன் இணைக்கிறோம் என பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அகநோக்கியை இணைத்தவுடன் ஒரு ஒளியானது ஒளிரும். அகநோக்கியின் பயன்பாடினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அகநோக்கியை வைத்து கைக்கு எட்டாத இடுக்குகள் மற்றும் கண்ணுக்கு புலப்படாத இருட்டு அல்லது குறுகிய பகுதிகளை காண இயலும். காட்சிகளை தேவைக்கேற்ப சுற்றி அமைக்க முடியும். அகநோக்கியின் பயன்பாடு முடித்த பிறகு முதல் வந்த திருகை திரும்ப வைத்து இறுக்கப்படுத்த வேண்டும். இந்த திருகானது மிகவும் சிறிதாக இருக்கும். இது தொலைந்து போக வாய்ப்பு அதிகம். எனவே இது பத்திரமாக பாதுகாக்கப்பட வேண்டும்.
இப்பொழுது இந்த சாதனத்தின் பண்பலை வானொலி அம்சத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பண்பலையை இயக்க பிற கைபேசிகளை போன்றல்லாமல் காதொலியை செருக தேவையில்லை. எனினும் இந்த பண்பலை பெருகையானது காதொலி இல்லாமல் மிகவும் மோசமாக உள்ளது. இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதே பண்பலை பெருகை காதொலி மின்கம்பியை அதன் மூன்றரை மில்லி மீட்டர் செருகியில் இணைத்ததும் மிகவும் அதிகரிக்கிறது. வானொலி நிலையங்கள் பெறப்படுகின்றன.
ಡೇಟಾ ರಿಕವರ್ ಮಾಡೋದು, ಇಂಥವೆಲ್ಲ ಕಡೆ ಆಪರ್ಚುನಿಟಿ ಇದೆ. ಅಂಡ್ ಪ್ರೈವೇಟ್ ಆಗಿ ಸ್ಟಾರ್ಟ್.
இப்பொழுது இந்த சாதனத்தின் செயல் வலிமையை சோதித்து பார்ப்போம். த்ரீ டி மார்க் எனப்படும் செயலியை வைத்து அதன் வரைகலை செயல் வலிமையை சோதித்து பார்க்கிறோம். அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சாதனத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி இனி விவரிப்பேன். இதன் மென்பொருள் ஒரு சில குறைபாடுகள் காண முடிகிறது. உதாரணம், இப்பொழுது ஒரு புதிய புதுப்பிப்பு வந்துள்ளது. இந்த மென்பொருள் புதுப்பிப்பு பதிவிறக்கம் ஆனதும் அது மிக எளிமையாக நடப்பதில்லை, சற்று சிக்கல்களுடன் புதுப்பிக்கப்படுகிறது.
இரண்டாவது காரணம், இந்த சாதனத்தில் துணை நிற்கும் ஐந்து ஜி அதாவது நான் ஸ்டாண்டலோன் ஐந்து ஜி ஆதரிக்கப்படுகிறது. ஆனால் தனி நிற்கும் ஐந்து ஜி அதாவது ஸ்டாண்டலோன் ஐந்து ஜி ஆதரிக்கப்படுவதில்லை. இதை இப்பொழுது சிறிது நேரத்தில் பார்ப்போம். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இப்பொழுது இந்த கைபேசியின் செறிவட்டை தட்டை திறந்து ஏர்டெல் செறிவட்டையை நீக்கிவிட்டு ஜியோ அட்டையை சொருகுகிறோம். நீங்களே பார்க்கலாம் இது எவ்வாறு புலப்படுகிறது என்பதை. இந்த சாதனத்தில் ஒரு ஜியோ செறிவட்டையை செருகினால் அது வெறும் நான்கு ஜி ஆகவே புலப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு என நான் கருதுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த புதுப்பிப்பு நிறைவு ஆனதும் கூட இந்த தனி நிற்கும் ஐந்து ஜி நிறைவேற்றப்படவில்லை என தெரிகிறது. எனவே ஜியோ பயனாளர்கள் வெறும் நான்கு ஜி வேகத்தில் மட்டுமே இந்த சாதனத்தை பயன்படுத்த முடியும். எனினும் ஒரு ஏர்டெல் செறிவட்டையை வைத்து இது மிக அற்புதமாக வேலை செய்கிறது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், துணை நிற்கும் ஐந்து ஜி அதாவது நான் ஸ்டாண்டலோன் ஐந்து ஜியில் அது எப்பொழுதுமே ஐந்து ஜி நிலையாக உள்ளது. அது நான்கு ஜியாக மாறுவதில்லை. கணிசமான தரவு வேகம் கிடைக்கிறது. இதை இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது இந்த சாதனத்தின் மூலம் எடுக்கப்பட்ட சில காணொளிகளை பார்ப்போம். முதலில் இரவு காணொளியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது பிம்பத்தின் நிலையாக்கத்தை செயல்படுத்துகிறோம். இதற்கு இஐஎஸ் அதாவது எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன், அதாவது மின்னணு பிம்ப நிலையாக்கம் என அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் கை அசைவுகள் ஓரளவு திருத்தப்படுகிறது. இந்த பாங்கு அதிக பெரும பிரித்திறன் முறையில் கிடைக்கப்படுவதில்லை. இப்பொழுது இந்த சாதன படக்கருவியின் பிரித்திறனை அதிகரிக்கிறோம். இந்த உயர்ந்த பிரித்திறன் அமைப்பில் நிலையாக்க அம்சம் செயலிழக்கப்படுகிறது. இந்த அம்சம் இந்த பாங்கில் கிடைப்பதில்லை. இந்த காணொலி காட்சியில் நீங்கள் கவனிக்கலாம், கை அசைவுகள் திருத்தப்படுவதில்லை, ஏனென்றால் நிலையாக்கம் இந்த பாங்கில் கிடைப்பதில்லை. குறைந்த பிரித்திறன் பாங்கிலும் இந்த நிலையாக்க அம்சத்தை செயல்படுத்த முடியும் என்பதையும் இங்கு நீங்கள் கவனிக்கலாம். இப்பொழுது பகல் காட்சியை நாங்கள் பார்ப்போம். இந்த காட்சியிலும் இந்த நிலையாக்க அம்சம் செயல்படுத்தப்படுகிறது. இப்பொழுது இந்த சாதனத்தில் சுரங்க வழி சறுக்கன் விளையாட்டை விளையாடி பார்ப்போம். இந்த சாதனத்தின் மறுமொழி எவ்வாறு உள்ளது என்பதை இந்த விளையாட்டு மூலம் தெரிய வரும். என்னை பொறுத்தமட்டில் இந்த கைபேசியில் விளையாட்டுகளின் மறுமொழித்தன்மை மிக அற்புதமாக உள்ளது.
காணொலியை முடிப்பதற்கு முன்பு இந்த கைபேசியை நான் பரிந்துரைப்பேனா என்பதை பற்றி நான் விளக்குவேன். இந்த கைபேசியை நான் பொதுவாக நான் பரிந்துரைக்க மாட்டேன். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. இந்த கைபேசியின் மூல நுண்செயலியானது மீடியாடெக் என்கிற நிறுவனத்தால் செய்யப்படுகிறது. பொதுவாக மீடியாடெக் நுண்செயலி உள்ள கைபேசிகளில் சில அடிப்படை பிரச்சனைகள் உள்ளன. இதில் முக்கியமானது அழைப்பு செயலிகளில் இது பார்க்கலாம். இணைய வழி குரல் செயலி, அதாவது வாய்ஸ் ஓவர் ஐபி ஆப், உதாரணம் டாக்கடோன் அல்லது டெக்ஸ்ட் now அல்லது பகிதி, வாட்ஸ்அப், தொலைவரி, டெலிகிராம், வாய்ப்புறம் அல்லது வைபர், காயலை அதாவது ஸ்கைப் ஆகியவை பயன்படும் போது ஒரு அழைப்பு வந்தால் ஒரு பயனர் எதிர்பார்ப்பது அது தானாகவே அழைப்பு ஒலி எழுப்ப வேண்டும். ஆனால் மீடியாடெக் நுண்செயலி உள்ள கைபேசிகளில் இது சரியாக நடப்பதில்லை. இது போன்ற இணைய வழி குரல் செயலிகள் உறக்க நிலையில் வைக்கப்படுகின்றன. இதற்கு டியூரா ஸ்பீட் என்கிற ஒரு செயலியில் இதை செயலாக்கம் செய்தால் மற்றும் பின்னணி மின்கலத்தின் உகப்புப்படுத்துதல், அதாவது பேட்டரி ஆப்டிமைசேஷன் என்பதை செயலிறக்கம் செய்தாலும் கூட இது சரியாக வேலை செய்வதில்லை. இது முக்கிய அடிப்படை காரணத்திற்காக எந்த ஒரு மீடியாடெக் நுண்செயலி உள்ள கைபேசியை நான் பரிந்துரைப்பதில்லை. இங்கு தெளிவாக பார்க்கலாம். பத்தே நிமிடத்தில் இந்த கைபேசியை இணைய வழி குரல் மூலமாக அழைப்பு செய்வதை முயன்றால் அந்த செயலியானது எழுப்பொலி எழுப்புவதில்லை, அது உறக்க நிலையிலே உள்ளது. இது பொதுவாக மீடியாடெக் நுண்செயலிகள் உள்ள கைபேசிகளில் இந்த பிரச்சனையை காணலாம். மேலும் அடிப்படை காரணமானது இந்த கைபேசியில் ஜியோ ஐந்து ஜியில் இணைவதில்லை. இதை முன்பே பார்த்தோம். அது தவிர்த்து தமிழ் மொழியில் அனைத்து பட்டியல்களும் முழுமையாக மொழிபெயர்க்கப்படவில்லை. இந்த காணொலியில் காட்டப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த காணொலியை விருப்பம் தெரிவித்து எங்கள் அலைவரிசையை பின்தொடர்ந்து ஊக்குவிக்கலாம். உங்கள் நேரத்திற்கு மிகவும் நன்றி.